ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸ் நம்ம சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க. கடின உழைப்பு போடும் மிடில் கிளாஸ் சொந்தங்களுக்கு எனக்கு வணக்கம். நம்ம வந்து சீரீஸில் வந்து பதினெட்டாவது வாரத்தில் இருக்கிறோம். இந்த சீரீஸை ஆரம்பித்து டிசம்பர் பதினஞ்சு ஆரம்பித்து நம்ம இதோட பதினெட்டாவது வாரத்தில் நம்ம இருக்கிறோம். இப்போ இந்த வாரத்தில் நம்ம என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து அப்டேட் பார்த்துடலாம். இதில் நம்ம வந்து நம்மளாக ஓனாக ஒரு போர்ட்ஃபோலியோ, mutual fund, அப்புறம் அதை எஸ்ஐபி மூலமாக பண்ணும்போது இதில் எது எப்போ வந்து சேர்ந்தது அப்படிங்கிற வந்து வித்தியாசங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது தொடர்ச்சியாக பதினெட்டாவது வாரத்தில் இருக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது ஒரு போர்ட்ஃபோலியோ நம்ம க்ரியேட் பண்ணது. அப்புறம் இதோட த ஒரு டாப்பான ஒரு மூணு mutual fund, ஸ்மால் கேப்பில் ஒன்று, மிட் கேப்பில் ஒன்று, லார்ஜ் கேப்பில் ஒன்று. இப்போ பார்த்தோம் அப்படின்னா பர்சன்டேஜ் படி பார்த்தோம்னா இப்போ mutual fund கொஞ்சம் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு ஒரு முழு கா ஒரு காரணம் என்னென்னா நம்ம நாலு மாதமாக நம்ம வந்து இதில் சேஞ்சஸ் பண்ணலை. ஆனால் நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதேமாதிரி இது ஆரம்ப கட்டம் அப்படின்னால ஆவரேஜ் பண்ணுறது வந்து இதை வந்து கொஞ்சம் பெரிய வித்தியாசங்களை கொடுக்கும். அதனால தான் வந்து mutual fund நல்லா வேலை பார்த்துருக்குது. இதோட உண்மையான இதை பார்க்கணும் அப்படின்னா இதுதான் நம்மளோட இது. பதினாறு டிசம்பர் முத முதல்ல வாங்கிக்கிறோம். இது வந்து லார்ஜ் கேப். அதுபடி பார்க்கும்போது ஏழரை பர்சன்டேஜ் மைனஸில் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு தடவையும் ஆவரேஜ் பண்ணதுனால இப்போ ஓவராலாக பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல வித்தியாசங்கள் தெரியுது. இதுதான் வந்து எஸ்ஐபியோட பலன். இறங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் நீங்கள் ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஏறும்போது உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். அதுதான் இதோட எஸ்ஐபியோட ஒரு இது. ஏறிக்கிட்டு இருக்க மார்க்கெட்டில் நீங்கள் ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கீழே இறங்கும்போது இன்னும் பயங்கரமாக இதாக இருக்கும். இது மிட் கேப்பு. மிட் கேப் பார்த்தோன்னா இருபத்தி மூணு சதவீதம் நம்ம ஆரம்பிச்சிலேருந்து இருபத்தி மூணு சதவீதம் கீழே விழுந்துருக்குது. இது வந்து ஸ்மால் கேப்பு மைனஸ் பதினேழு சதவீதம். இது எல்லாமே தலை சிறந்த mutual fund. அப்புறம் இது எல்லாத்தையும் ஓவராலாக பார்க்கும்போது மைனஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் வந்து நமக்கு மைனஸில் இருக்குது. நம்ம வந்து போர்ட்ஃபோலியோ நாலு மாதம் ஒன்றுமே பண்ணல, வாங்கினதோட சரி. இதில் minus seven point three two இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப பெட்டருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வச்சுக்கிறது முக்கால்வாசி பார்த்தோன்னா நம்ம மிட் கேப் தான் வச்சுக்கிறோம். மிட் கேப்போட நிலைமையை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இருபத்தி மூணு சதவீதம் வாங்கினதுலேருந்து வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இறங்கியிருக்குது. நம்ம வந்து இதாக இருக்குது, நம்ம நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதான் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ். இதில் வந்து நான் இது வரைக்கும் இன்னும் ஆவரேஜ் எதுவுமே பண்ணல, அதனால் நிறைய நெகட்டிவ்ல இருக்குது. பிடிசி அப்படிங்கிற ஒரு ஸ்மால் கேப் ஒன்று வச்சுருக்கிறேன். அது ஒன்றே ஒன்று தான் ஸ்மால் கேப்பு. அது கிட்டத்தட்ட ப ஒரு இருபது சதவீதம் வந்து ப்ளஸில் இருக்குது. அப்புறம் சுந்தரம் ஃபைனான்ஸ், டாடா மோட்டார்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருக்குது. பாசிட்டிவ்ல இருந்த ரெண்டு ஸ்டாக் ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி வாங்கி விற்றுருக்கிறோம். ஒன்று பவர் இந்தியா, இன்னொன்று டாடா கன்சியூமர். அப்புறம் கோல்டை பார்த்தோம் அப்படின்னா கோல்டு கண்ணு முன்னு தெரியாமல் மேலே ஏறிக்கிட்டு இருக்குது, இருபத்தி ஒரு சதவீதம். இது வந்து நம்ம சார்ட் அனலைஸ் பண்ணும்போது நம்ம உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டலாம். இதுக்கப்புறமும் இது கண்டினியூ கண்டினியூ ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத.
அப்புறம் சைடில் இதோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் வந்து போட்டுக்கிறேன் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக. அந்த அக்கௌண்ட்டில் வந்து நான் வந்து ஒரு பதினஞ்சாவது வாரம்னு நினைக்கிறேன். பதினஞ்சாவது வாரத்தில் இல்லை அக்கௌண்ட்டில் வந்து நான் காமிச்சிருப்பேன். இப்போ ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன். அது ஒரு செக்யூரிட்டி ரிலேட்டடாக நான் வந்து அதனால் எல்லா இதையும் வந்து வந்து காட்டுறது கிடையாது. அப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, இதை வந்து நான் ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வாரம் வாரம் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது. நம்ம நிறைய நேர கடந்த ஒரு ஒரு நாலஞ்சு வாரமாகவே அஞ்சு ஆறு வாரமாகவே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மற்ற இதை விட நமக்கு வந்து பர்சன்டேஜ் வைஸ் கம்மியாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதான் சொன்னேன், மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நம்ம ஆவரேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஆவரேஜ் பண்ணுறது இல்லை. இதை நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து நான் இப்போ இது பண்ணுறேன். ஒரு ஒரு கணக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து ஒரு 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 அமௌண்ட்டுக்காக நம்ம வந்து ஒரு கேல்குலேஷன் பர்பஸ்க்காக ஒரு ஆயிரம் நம்ம ஒன்று ஒன்று எடுத்துக்கிறோம். மொத்தம் நம்ம மூணு மூணு mutual fund நம்ம வந்து போட்டுட்ருக்கிறோம். லார்ஜு ஸ்மாலு இதுன்ட்டு. அதனால் த்ரீயால் இது பண்ணிக்கிறோம். பன்னெண்டு மாதத்துக்குன்னு பார்க்கும்போது ஒரு மொத்தம் முப்பத்தி ஆறாயிரம் வந்து நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து அந்த அக்கௌண்ட் படி இது பண்ணியிருப்போம். மியூச்சுவல் ஃபண்டில் வாங்கும்போது அவங்க வந்து நம்ம நூறுரூவா போட்டாலும் அதை நம்ம வந்து எத்தனை ஸ்டாக் இருக்கோ அத்தனை ஸ்டாக்குக்கும் அவங்க பிரிச்சுக்கிடுவாங்க. ஆனால் நம்ம போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறப்போ நம்ம வந்து முழுமையாக தான் நம்ம வாங்கி ஆகணும். அதனால தான் நம்ம வந்து அமௌண்ட் கொஞ்சம் அதில் அதிகம் வச்சுக்கிறோம். இதோட நான் டா இது என்ன வச்சுக்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒன் லேக் வச்சுக்கிறேன். ஆனால் வந்து நான் இதை எப்படி கால்குலேட் பண்ண போறேன்னா, ரெண்டையும் ஈக்குவலாக வச்சு அமௌண்ட் கால்குலேட் பண்ணும்போது அதோட பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து state to apple to apple comparison பண்ண முடியாது. அதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம மேலே இருக்கக்கூடிய இதே அமௌண்ட்டை டென்னால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா, அதாவது பத்து மடங்கு இந்த த்ரீ லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கான அமௌண்ட்டாக நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். இப்போதைக்கு நம்ம ஒன் லேக் வச்சுக்கிறோமா, அதுக்கப்புறம் இனி வரக்கூடிய காலங்களில் இன்னும் ஒரு நாலு மாதம் இதிலே முடிஞ்சிருச்சு. இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு த்ரீ பாயிண்ட் சிக்ஸாக நான் மாற்றி பல்காக தான் போடுவேன். mutual fund மாரி மாதம் மாதம் போடுவேன் அப்படின்னா இல்லை, எப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அந்த நேரத்தில் நான் பல்காக இது பண்ணுவேன். அதுவும் இதுக்கும் தான் அந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம். நம்ம ஓனாக நீங்கள் போர்ட்ஃபோலியோ வைக்கும் போதும் mutual fund வாங்கும்போது மாதம் மாதம் எஸ்ஐபினால என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். இதை நான் வந்து வருஷ கணக்கில் தொடர்ந்து நான் செய்வேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஏன்னா mutual fund எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து அது ஒரு நல்ல ஆவரேஜ் பண்ணுறது வந்து அதோட எஃபெக்டிவாக இருக்கும். ஆயிரம் ரூபாயில் இன்னொரு ஒரு ஆயிரம் ரூபா நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபா ஆகுது. அப்போ வந்து அது வந்து நல்ல ஆவரேஜ் ஆகும். ஆனால் ஒரு நான் ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாவில் நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா போடும்போது அது வந்து நீங்கள் எவ்வளோ கீழே போய் வாங்கினாலும் அது வந்து அந்த ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் இருக்காது. இண்டெக்ஸ் எப்படி மூவ் ஆகுதோ அதே மாதிரி தான் மூவ் ஆகிட்டு இருக்கும். அதுக்காக தான் வந்து அந்த ஒரு டிஃப்ரென்ஸு. இதை நான் வருஷ கணக்கில் இந்த சீரீஸை பண்ணணும் அப்படிங்கிற ஆசைப்படுறேன். நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. பயனுள்ளதாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் முன்னேறலாம், நானும் முன்னேறுவோம், சேர்ந்து முன்னேறலாம். நன்றி.